ஒரு மூன்று மணி நேரத்துக்கிட்ட பாதை தெரியாமல் நடந்து வந்தாலும் வந்தாங்க. ஆனால் இந்த பாதை வந்து தெரிஞ்சாக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நடந்து கீழே போயிருக்கணுமா. மேலேருந்து வேற கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். இப்போ இதில் அப்படியே இதில் இருந்து அந்த வியூவை பாருங்க பின்னுக்கு.
கவனமா வாடா டேய் நீ போ.
இது என்னடா இதுக்கு நிற்கலாமுடா?
ஓ வெளித்தெல்லாம் மேலே கீழே இல்லை தானே வந்துருப்பானா? டேய் லைட் அடிக்கிறா டேய்.
வணக்கம், நானும் ஜோயி. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து நுவரெலியா போகிற ரோட் ரம்போடையில் தான் நிற்கிறேன். இப்போ இதில் என்னது நிற்கிறோம்டா, இப்போ இதில் இருந்து சரியாக ஒன்று தசம் அஞ்சு கிலோமீட்டரில் வந்து கெரண்டியில் நீர்வீழ்ச்சி. இப்போ அதை தான் நாங்கள் பார்க்க போக போகிறோம். இது ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல வியூ பாயிண்ட் உண்டு. இப்போ வந்து சரியாக நேரம் வந்து ஒரு ஒன்றரை கிட்ட ஆகுது. இப்போ இதில் என்னத்தை நிற்கிறோம்டா, இதில் இருந்து பஸ்ஸில் போக போகிறோம். நடந்து போகலாம். நடந்து போகிறோம்னா கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர். நிறைய மலை ஏத்தங்கள், அப்படியே கரடு முரடான ரோட்டு, அதுக்கால எல்லாம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். கஷ்டம் போக எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஆகும். அதால் இதில் இருந்து பஸ் ஏறி அப்படியே நாங்கள் எங்கே போகிறோம், புசலாவை. புசலாவில இருந்து அங்கால ஒரு ஊருக்கு போகிறோம். நிறைய பஸ் சத்தம், பஸ் எல்லாம் போது அதால் சத்தமாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இருந்து பஸ் எடுத்து அப்படியே புசலாவை போய் புசலாவில இருந்து இன்னும் ஒரு பஸ் எடுத்து போகணும். என்ன மாதிரின்னு எனக்கு தெரியா. இன்றைக்கு வந்து எங்களுக்கு வந்து கைடு என்ன இருந்தா எங்கே வினித் தான். வினித் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோலாம் வந்திருப்பேன். அதே மாதிரி எங்களை விவேக், நாங்கள் மூணு பேரும் தான் போகிறோம்.
ஹாய்.
இப்போ வந்து ஏன் இந்த டைம் போகிறோம்டா, மழை வந்தது. விடிய வலிக்கிட்டு நாங்கள் ஒரு ஏழு மணி எப்படி வலிக்கிட்டு இருப்போம். வலிக்கிட்டு வெளியில் வந்து பார்த்தா ஃபுல்லாக மழை. அப்போ சரி மழை விடட்டும் போவோம் போவோம்னு பார்த்து இப்போ ஒரு மணி கிட்ட ஆகிட்டு இப்போ மழை விட்டுட்டு நல்ல வெயிலாக இருக்குது. இப்போ போயிட்டு நீர்வீழ்ச்சி பார்க்க போகணும், எப்படி இருக்காண்டு நீங்களும் உங்களோட சேர்ந்து பார்க்குறதா இருந்தால் யோகி jaffna யூடியூப் சேனலில் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். அந்த ரம்போட ரோட்டில் இருந்து நாங்கள் தவளந்தனை டவுனுக்கு வந்து நாங்கள் என்னத்துக்குண்டா அப்படியே பேங்கில் காசு எடுத்துகிட்டு இதுலேருந்து பஸ் எடுத்து போகுதான்னு நின்னது. அப்புறம் அண்ணாக்கு நாங்கள் நாங்கள் இங்கேருந்து புசுலாவை போயிட்டு அங்கேருந்து அந்த ஊருக்கு போகிறதுக்கு வந்து பஸ் இருக்காதான், சில நேரம் இருக்காது. அப்படி இல்லாட்டி நாங்கள் திரும்பி தான் பெறணும். அதால் இப்போ தவளந்தண்ணையிலேருந்து இப்போ நாங்கள் நுவரெலியா ஒரு ரோட்டாலேயே திரும்ப நடந்து வந்து போகிறோம். என்னத்துக்குன்னா என்னத்துக்கு சொல்லு,
என்னதுக்கு?
நானே சொல்கிறேன். இதுல இருந்து ஒரு படி ஒன்று இருக்கான், ஒரு ஊருக்கால போய் அப்படி அந்த gerandi ella நீர்வீழ்ச்சிக்கு போகிறது. அந்த ஊருன்னு பேர் வந்து பெவண்டன். அந்த ஊரால் அப்படி மேலே போய் தான் அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ நடந்து போகிற என்னத்துக்குன்னா பஸ் பிரச்சனையால தான். நீங்கள் பைக்கில் வந்தால் பைக்கில் போகலாம். எப்படி போகிறோன்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நாங்கள் அப்படி நடந்து போய் பண்ணிக்கிறோம். இந்த ரோட் தான்.
இதில் இருந்து மேலே அதில் ஒரு மேலே உச்சி தெரியுது பாருங்க. அப்படி நான் உங்களுக்கு கையில் ஆடுறேன். இந்த
பனி மூட்டை மறைச்சிருக்குன்னு சொல்லு.
மேலே வந்து பனிமூட்டம் மறைச்சிட்டு இப்போ இதில் இருந்து அந்த உச்சியை தான் ஏறி போக போகிறோம்.
ஏறினீங்கன்னா சரி.
இதாலே அந்த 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 படிக்கட்டு. ஆ நன்றி அண்ணா. ஆ அதில் ஒரு போட் போட்டுருப்பாருங்க, கிரண்டி நீர்வீழ்ச்சின்னு சொல்லி. இந்த இதில் ஒரு படிக்கட்டு ஒன்று போகுது தானே, இந்த படிக்கட்டால் தான் அப்படியே ஏறி போகணும்.
ஒரு காலத்தை அப்படிதான் மேலே ஏறணும்.
படிக்கட்டு ஏற வழிகிட்ட இதுலேருந்து ஸ்டார்ட் ஆக போது நாங்கள் களைச்சி களைச்சி போடுறது. அது வரைக்கும் நடந்து வந்தது ஓகே, ஓரளவு நல்லா இருந்தேன். இது வந்து ரோட்டை பாருங்க,
எவன்ட்டு செத்துரும்.
அதே அதுக்கு மேலே போகணுமா?
அப்புறம் நான் வரலடா.
வெவண்டன் ஊர் ஒன்று இருக்குது, அந்த ஊருக்கு போகிறதுக்குள்ளேயே நாங்கள் களைச்சி போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், எனக்குமே தான் ஃபஸ்ட் டைம்.
மூஞ்ச வச்சுட்டு சொத்து பேசியிருக்க.
சரி,
இங்கதான் படிக்கிறதுக்கு.
இது சுவா
இது பத்தி உங்களுக்கு என்ன கருத்து?
சரியா ரோட்டில் இருந்து ஒரு காவாசி தூரம் கூட இல்லை, ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வந்திருக்க மாட்டோம்.
ஒரு கிலோமீட்டர் கூட நான்
களைச்சி போட்டோமே அப்படி ஏற்றமாக இருக்குது. இன்னும் ஒரு
இந்த மாதிரிக்கு மூணு நாலு அஞ்சு படம்
முக்காவாசி தூரம் இருக்குது.
இன்னும் போகவே ஸ்டார்ட் ஆகல.
நடந்து போகிறோன்னா அப்படி தான். இன்றைக்கு வந்து ஒரு ஹைக்கிங் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது, பார்ப்போம். ஆனால் எங்களுக்கு நான் நாங்கள் வந்து நல்லா களைச்சி பண்ணிக்கிறோம். எங்களோட வந்து ஒரு ஆளை பாருங்க, மினிக்கு
எனர்ஜெட்டிக்கா இருக்காரு பாஸ்.
நல்லா எனர்ஜி ஆகி கொண்டு வரான். அவன் வந்து இந்த ஊர் தானே, அவனுக்கு நடந்து நடந்து பழகிட்டு.
குமார்
நாங்கள் நடந்து வந்த பாதை அதுதான். இந்த ரோட்டால் வந்தால் நாம் இங்கே ஊர் மக்கள் வந்து மேலே போகிறதெல்லாம். ஓமாம்மா பாய். ஓ அப்போ வேற வழியில் ஒரு அம்மா ஒன்று இருக்கு. அம்மா கண்டு காய்ச்சினாங்க. இதுக்கால தானே அந்த நீர்வீழ்ச்சிக்கு போகணுமா? நடந்து நடந்து போனால் இதுக்கால போகலாம். இன்னும் நிறைய பாதை இருக்குது.
பனி அந்த ரோட்டில் வந்து முன்ன வந்து இதுல வந்துடலாம். பைக்ல அதெல்லாம் வரையலாரா? அதுல வரலாம். வரையலாரா?
சரியா நிற்கிற இடம் வந்து வெவண்டன். பின்னுக்கு வந்து ஒரு சின்ன நர்சரி ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதை தாண்டி தான் ரோட்டால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் ஒரு கோயில் ஒன்று, புதுசாக ஒரு கோயில் ஒன்று கட்டி இருந்திருக்கணும். ஏற்கனவே கட்டியிருந்த கோயில் தான். அந்த கோயிலை வந்து திருப்ப புதுசாக கட்டினோம். பிள்ளையார் கோயிலை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்?
பாதை தெரியாம அன்றைக்கு மாட்டுப்பட போகிறோம். பெவண்டன் tamil மகா வித்தியாலயம் அந்த ஸ்கூல் கிட்ட வந்துட்டோம். இந்த ஸ்கூல்ல இருந்து அப்படியே நேராக ஒரு பாதை ஒன்று போகுது. அந்த பாதையால் தான் நடந்து போகிறோம். இந்த ஊர்லேயே வந்து ஒரே ஒரு ஸ்கூல் தான் இருக்குண்ணா. எது
அப்படியேவா? எங்கடா
இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எந்த பாதை
இந்த இது
ஓ பத்து விளக்க பத்து இழுத்தடிச்சா போல பத்து இந்தாம
நினைக்கிறேன்னு சொல்லக்கூட சரியாக சொல்லணும். எது பாதை?
எனக்கு தெரியாது. இவன் தான்டா கடை. இதுதான் இதாக தான்டா இருக்கும். இதுக்கு போவோம் வாப்பா.
பாதை பிழைச்சா கரைச்சல்.
இதுல தான் இதுல தான்.
பெவண்டன் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நான் இருக்கிறோம். இப்போ என்ன பிரச்சனைண்டா பாதை தெரியாது. இங்கால ஒரு பாதைன்னு போகுது. அப்போ எங்களோட வந்து ஃப்ரெண்ட் படியன் வந்து கேட்டவன் இதுக்கால ஒரு குறுக்கு வழி போகுதாம், இந்த பாதைன்னு தான் நினைக்கிறாராம். அப்போ அதால் நாங்கள் போய் யார்கிட்டயும் அதை கேட்டுன்னு சொல்லிட்டு இதில் இருக்கிறோம். நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வர்றதா இருந்தால் வடிவாக கேட்டு விசாரிச்சுட்டு வாங்க. ஏன்னா நிறைய பாதை எல்லாமே இருக்குது. நடந்து வாரத்துக்கு இருக்குது, பைக்கில் போகிறதுக்கு இருக்குது, அப்படி இப்போ நிறைய பாதையெல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து படியால் ஏறி வந்த பாதை களைச்சி போய் நிற்கிறோம். வேறு வழியில் வந்து ஏதாவது வேணி ஒன்று வாங்க, தண்ணி ஏதாவது கொண்டு வாங்க கட்டாயமே. நான் இங்கே வந்து பெரும்பாலும் இந்த நாங்கள் வந்து பாதையாலையெல்லாம் மக்களே இல்லை. ஊர் மக்கள் வந்து சில அந்த ஊருக்கு போகிறதுக்காண்டி மட்டும் அந்த படி பாதையை பாவிப்பினோம். மற்றபடி ரோட்டெல்லாம் இருக்குது.
இந்த
சரி, வெற வழியில் வந்து என்ன விவேக் மூலமாக கேரட் பண்ணி வந்து நாங்கள்
விவேக் மூலமா போடு போடு.
ம் கேரட் வந்து நல்லா இருக்குது. போமே
பேக்கில் இடம் இருக்கா அப்படின்னு கொண்டு போய் வீட்டுக்கு.
வேண்டாம் போவோம் வாங்க.
அங்கனைக்கலையா?
ஆ சத்தியாலே தெரிஞ்சோ.
அந்த அங்கனை வரமாட்டா தேங்க்யூவா. நீங்க வந்து இந்த அங்கனை தானே அப்படியே அந்த காட்டோட தானே
ஆ அந்த காட்டோடு ஏறி போங்க மேலே.
அங்கே ஒரு ரோட்டு இருக்கும். அந்த அங்கனை
ஆ அங்கே நீங்கள் அந்த ஸ்கூலில் ஏறி போயிருந்தீங்கன்னா மேலே நெடுவாக ரோட்டு தான் அது.
ம்
அந்த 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 ஏற்றுது போடுமோ?
சொன்னேன் ரோட்டு.
ஆ, அந்த ஏற்றம் ஒன்று இருக்காங்க, நம்ம கல் ஒன்று இருக்குது, அங்கே வரைக்கும் போகும் அந்த ரோட்டு.
ஓ
ரோட்டு நல்லா இருக்குதானே?
இந்த ரோட்டு நல்லா இருக்குது. நீங்கள் ஆ
சரியம்மா, போயிட்டு வரோம், பாய்.
ஆனால் ஸ்கூலுக்கிட்ட இருந்து வர்றது கிட்டையா?
போயிட்டு ஆ அது இதே ரோட்டு தான், இதான் அது வேறு ரோட்டு.
பாய்.
ஆ அதே தான் ரோட்டு.
நல்ல பாதை ஒன்று இருந்தது. அந்த பாதையை தாண்டி அந்த பாதையை தாண்டி சரியில்லாத பாதையை கூட்டி வந்து வந்துட்டேன்.
நான் சொன்னேன்டா, அதான் தான்டா.
இப்போ வந்து இதால தானே
ஏ நான் சொன்னேன்.
வா வா ஏறி காட்டுக்கு. ரெண்டு ஒரு ரோட்டா தான்டா.
இப்போ வந்து அம்மம்மா கட்டினாங்க.
ஐயோ
இதில் நின்ற ஒரு அம்மம்மாட்ட அவள் வந்து சரியான பாதையை சொல்லிட்டாப்பா. அவள் மூலமாக நாங்கள் இப்போ மேலே ஒரு பாதையை கண்டுபிடிச்சி
இன்னைக்கு என்னமோ நடக்க இருக்கு.
போகிற வழியில் மழை வராமல் விட்டா சரி. மழை வந்தால் இந்த இடத்தால எல்லாம் பெரிய அட்டை எல்லாம் நிறைய வந்துடும். இந்த பாதை வந்து பெருசாக பாவிக்கிறதில்ல போல, பாதையே தெரியலை. அட இது என்னடா பாதை டேய்.
நெல்லுக பாதுகாக்காமா
சரி நீ முன்னுக்கு போ, நாங்கள் வாரம்.
நல்ல பாதை இருக்குதே கனியா,
ஐயோ பாதை இல்லடா.
படிக்கட்டு இருக்கேடா. பின்னுக்கு ஒரு தண்டி சிரிக்கிறான்.
வீட்டுல அழகான போய் பார்த்துவாங்க. நானும் தண்ணி கொடுத்துருவாங்க.
ஒரு கதைய
உண்மையாண்ணா
அந்த ஸ்கூலில் நாங்கள் இருந்தாங்க தானே, அதுல இருந்து இருந்து நடந்து வந்தாங்க. இதால் ஒரு பாதை ஒன்று கலை போகலாமண்டு போகிற வழியில் அம்மா மாட்ட ஒரு பாதை ஒன்று கேட்டுனாங்க. அம்மா தெரியாது நினைக்கிறேன். ஒரு பாதை ஒன்று அதுக்கு போகவே இல்லை. அது மாட்டுப்பட்டு
கூட்ட
மூடுறா
ஃபுல்லாக பத்தையல்
மாட்டீங்களோ?
பூட்டு தண்ணியெல்லாம் கழிச்சல்
புல்லு வலையெல்லாம் கடிக்க ஒடிக்கிட்டுது. பாதை மாறி போயிட்டோம். எனக்கு தெரிஞ்ச பாதை பாதை இது ஒன்றும் சரியாக தெரியலை. இவங்களை நம்பி வந்தது, இவங்களும் சரியில்லை பாதை காலை கூட்டின்னு போகிறாங்க. அடுத்த இதில் ஒரு தண்ணி பைப் லைன் ஒன்று போனேன்.
நல்ல மனுஷன் தண்ணி.
அதில் கலட்டி தண்ணியை குடிச்சிட்டு திருப்ப பூட்டிட்டு போகிறோம். இப்போ மூணு ஐம்பத்தொண்டு ஆகிட்டு ஒன்றரைக்கு நடக்க வெடிக்கிறாங்க. ரெண்டரை மணி நேரத்துக்கிட்ட இதுக்கே நடந்தது இதான் பார்ப்போம். நேரம் சரியாக மூணு பதினொன்று. வாழ்க்கையிலே நீ இந்த இடத்துக்கு வரவே கூடாது அண்ட் அப்படி ஒரு இடம் தான் இந்த gerandi ella நீர்வீழ்ச்சி. ஒரு ரெண்டரை ரெண்டை முக்கால் மணி நேரத்துக்கிட்ட நடந்து நடந்து வந்தாங்க. நல்ல பாதை இருக்கத்தக்கனே இதுக்கான ஒரு சரியில்லாத மோசமான பாதை உண்டு. அந்த பாதையால் கூட்டி வந்து ஆக்களையே முடிச்சிருவாங்களோ அப்படி ஒரு பாதை உண்டு. நான் அந்த நீர்வீழ்ச்சிக்கு வியூ பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு பாதை எந்த பாதை நல்ல சொல்லி நான் சொல்கிறேன். இந்த பாதையால் மட்டும் பெறாதீங்க, நடந்து வருவோம் கிட்ட பாதைன்னு சொல்லி கூட்டியிருந்தாங்க. ஐயோ மூச்செல்லாம் வாங்குது. அப்படி ஒரு கஷ்டமான பாதை. குடிக்கிறதுக்கு தண்ணியும் இல்லை. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியலை. அப்படியே நடந்து போய்கொண்டே இருக்கிறோம். ஒரு இடமும் வருது இல்லை. ஃபுல்லாக ஒரு காட்டு ரோடு தான். கடைசி வந்தாலுமே இந்த இடத்துக்கு நடந்து வரக்கூடாது. நல்ல பாதையால் பைக்கிலே வந்துடணும். இனிமேல் வாரண்டா அப்படி தான் செய்யணும். இப்போ வந்து சரியாக பாருங்க, நாங்கள் இந்த இந்த இடத்துல நிற்கிறோம். இந்த ப்ளூத்தி காட்டுது. இப்போ இதிலேருந்து கெரண்டியில் போட்டை போடல அந்த வியூ பாயிண்ட் இருக்குது தானே, அதுக்கு இன்னும் நடந்து தான் போகணும். நாங்கள் வந்து நிற்கிற இடம் வந்து ஒரு காட்டு பாதை, காட்டு பாதைக்கு தான் நிற்கிறோம். சரி காடுன்னு தான் வைங்களேன், காடு தான், அதால் தான் நடந்து வந்து நாங்கள். இப்போ இதில் இருந்து ஒரு முப்பது மீட்டர் தான் மெப்பில் காட்டுது. ஆனால் இதெல்லாம் மெப்பாத்து போகிற இடமே இல்லை. இது போகிற பாதையால் பார்த்து ஆக்களை எங்கிட்டு தான் போகணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நடந்து நடந்து காலேஜ் போய் இதில் இருக்கிறோம். புதுசாக இந்த இடத்துக்கு வர்றதா இருந்தால் இப்படி இந்த ஊராக்களோட வராமல் நீங்கள் தனியாக இப்போ தனியாக எல்லாட்டிக்கு ரெண்டு பேராக வந்துடாதுங்க. ஊராக்களோட வரண்டா வாங்க. அப்படி ஏண்டா தனியாக வந்தால் கரைச்சல். ஏண்டா உங்களுக்கு ஏதாவது நடந்தாலும் இதுக்கு தூக்குறதுக்கு வாக்கள் இல்லை. அப்படி ஒரு மோசமான பாதை தான் இது.
என்ன எவ்வளோ விரும்ப இருக்கு.
ரோடு ரோடு கேட்குறவங்களே பார்த்து கேட்கணும்.
அடுத்தது ஓ பாதை பாதை கேட்குற ஆக்கள் இந்த ஊராக்கள்டையும் பாதை கேட்குற நீங்கள் வடிவா சரியாக கேளுங்க.
எப்படி?
அவையிலும் பிள்ளையா சொல்லி ஓடிடணும். அப்போது ஒரு பாட்டிமா பாதையை மாறி சொல்லி நாங்கள் அதுக்கு பட்ட பாடு இந்த வீடியோவில் வெறும் பாருங்க அப்படின்னு.
ஆனால் ரோட்டு சவுத்து
ரோட் சவுத் தான். இதில் தானே ஆளே போகுது.
இதுலையா?
ஐதான் எவ்வளோ கிட்டேனா ஐயா?
இதிலே தான் வருவோம் நாங்கள், இதில் தான் போவோம்.
சரி போகிற நேரம் இதில் போயிடுங்க தானே. அப்போ பாருங்க.
நீங்கள் இருக்கா பெப்சி டியூஷனா
நான் மேலில்
மேரியலா?
ஆ
ஆ
கிட்ட இவ்வளோ இங்கே தான் இங்கே போயிட்டு ரெண்டு முடக்கு இருக்கு.
ஆ
ஒன்று கொஞ்சம் ஒரு ஏற்றம் சோட்டு இருக்குது.
ஆ ஆ
இப்படி போய் இந்த பக்கம் போங்க, லை லை நெட்டாக போக நேராக மே பக்கத்து லயம் இருக்குது.
ஆ ஆ
கீ பக்கத்து போக சின்ன ரோட்டு போய் கீ பக்கத்து ரோட் போகும்.
ஆ
ஆ ரோட்டை போனால் அங்கே லயம் இருக்குது.
ஆ
லயத்தை கொஞ்சம் லயத்தை தாண்டிங்கன்னா அங்கே தான்.
ஆஹா
அங்கே எந்த நேரமும் ஜனம் வந்துக்கிட்டா இருக்கும்.
ஆஹா.
எலும்புடா
அப்பா சொல்லு.
பெருமலையா?
ஏ ஒரு நாளைக்கு தான் போகும்.
வேற
போய் பாருங்க, வாகனம் எத்தனை ஒரு நாளைக்கு.
எந்த ரோட்டில் வரும்?
அது மேல் ரோட்டில் வர்றாங்க, அந்த ரோட்டில்
எந்த ரோட்டில்?
அது குசலா ரோட்லடா.
புத்தலாவிலேருந்து அப்படி வர்றாங்க மேல் ரோட்டில்.
ஆ அது கிட்ட என்ன?
பைக் பைக்காரனும் ஒரு நாளைக்கு எப்படியும் நான் நம்புறேன் ஒரு நூறு பைக்கிட்ட வரும்.
ஆ புத்தலா ரோட்டில் தானே?
அதில் தான் வரும்.
ஆ
ஏழ்பாணத்துலேருந்து வர்றாங்க. இப்போ இங்கே
ஆ அப்புறம் யாழ்ப்பாணம் தான்.
நானும் யாழ்ப்பாணம் தான்.
ஏழ்பாணமா அப்போது அங்கேருந்து வர்றாங்க.
ஓ
நீங்கள் ஒரு ஒரு ஹவரில் போயிருவீங்களா?
டவுட்டில் இருந்தாங்க.
ஆ ஒரு நேரம் போயிருப்பேன்.
நீங்கள் அரை ஹவரில் போயிருவீங்களா? நீங்கள் மேலே வர
அவ்வளோதான் சாமி. மேலே வர்றதுக்கு ஒரு ஒரு அரை முக்கால் ஒரு போகும்.
முக்கால் வரா? ஆ ஆறரை மணிக்கு வந்துடுவீங்க.
போயிட்டு அஞ்சு மணி ஆகும். ஆமாம், ஆறரைக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஆமாம்.
இப்போ ரெண்டு மூணு தப்பு இருக்குது.
ஆஹா
உங்களுக்கு போக முடியும், எங்களுக்கு பழக்கமாயிருச்சு. நீங்கள் புதுசாக போகிறீங்க தானே. இங்கே போய் கொஞ்சம் போனவங்க கொஞ்சம் ஏற்ற இருக்கேன் படி உங்களுக்கு சார்.
ஆஹா.
கவனமாக போங்க, பாய்.
ஆ சரிம்மா.
இதுதான் கிட்ட வினித்குமார் குச்சிலே அடிப்பேன்.
இதுதான் பாதையா? ஆனால் இந்த பாதை கிட்ட அந்த ஐயா சொன்னார். ஐயா கேட்டாங்க.
இது கிட்டப்பேன்.
ஆ சரியா, கவனமாக போங்க.
அங்கே போயிட்டு வரோம். அதே அப்பா.
ஆ நான் கதைச்ச வந்த ஐயாவுக்கு வந்து பெருசாக விளங்கையில், அதால் கதைக்கலாம் அப்படி வேறு நீங்கள் அவசரமாக போகிறாரா. அடுத்தது இந்த பாதை தான் கிட்டவா. இஞ்சால பக்கத்தில் இன்னொருத்தன் சொல்கிறா, நான் ஊருக்கால போகிறது கிட்டவா.
அவன் அவங்க வீட்டுக்கு போற நிலப்புல இருக்கான், அவனை அடிச்சு கொள்ளுவாடா.
ஓ வெதமுள்ள ஊரில் இருந்து அப்படி அதுக்கால போகிறது கிட்டன்றான். சரி ஏண்டிட்டு இப்போ இந்த இதில் வந்து அந்த ஐயா கேட்டால் அந்த ஐயா சொல்கிறார் இதுக்கால ஊரை தான் கிட்டன்றார்.
அவங்க ஊர் ஆளுங்களே இல்லை தான் போவோம்.
ஆட்ட கதையை கேட்கலாம்னு தெரியல எனக்கு. ஏண்டா அப்படி ஒரு குழப்பத்தில் இருக்கிற இந்த நடுவில் வந்து ஜோதிச்சு நிற்கிறோம். அதில் ஒரு பாதை ஒன்று தெரியுது பாருங்க. இந்த ரோட் உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். அந்த பாதையில் இருந்தால் நடந்து வந்துடுறாங்க. நாங்கள் வந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதை தெரியாமல் வந்தது ஒரு மூன்று மணி நேரத்துக்கிட்ட பாதை தெரியாமல் நடந்து வந்தாலும் வந்தாங்க. ஆனால் இந்த பாதை வந்து தெரிஞ்சாக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நடந்து கீழே போயிருக்கணுமா. மேலேருந்து வேற கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். இப்போ இதில் அப்படியே இதில் இருந்து அந்த வியூவை பாருங்க பின்னுக்கு.
அப்படியே போயிட்டு அந்த ஆற்றை தாண்டுங்க.
ம்
ஆற்றை தாண்டி பவுண்டரியில் போங்க.
ஆ
கொஞ்சம் தூரம் போனால் ரோட்டு இருக்குது. அந்த ரோ அந்த அங்கே போய் கீழே இறங்கினா சரி.
அந்த ரோட்டில்
இந்த அந்த இருக்குது, அந்த தெரியுது, தெரிய மாட்டேங்குதா?
ஆ ரைட் ரைட்.
அந்த பாருங்கள்,
இப்படி எதுக்கால போனால் சரிதானே?
இப்படி போங்க கிட்ட.
ம்
இந்த போயிட்டு ஆற்றை தாண்டிங்கன்னா சரி.
சரி, யாழ்ப்பாணம் நன்றி அண்ணா, பாய்.
எங்கேருந்து வரீங்க? யார் யாழ்ப்பாணம்? ஆ சரி சரி.
அவனை என்ன சொல்றான்?
அந்த ரொம்ப ஒட்டுக்கு போயிடாதீங்க.
ஆ நாங்கள் நடந்து வந்த பாதையால் அப்படியே ஒரு கீழே ஒரு ரோடு ஒன்று போகுது, இதுக்கால தான் போகணும்.
போடா.
இந்த தண்ணி குடிக்கலாமே.
வேக பெஸ்ட்டாக பிடிங்க, நான் வந்து போயிடுறேன். அண்டர்ஸ்டாண்ட்? பிகினியும் காலை வச்சனா வலிக்கிச்சுன்னா கேமரா கேமரா எல்லாம் போயிருமே.
காரை வச்சு போடால.
இந்த புடி நான் போனால் நீங்கள் எப்படி நின்றுவீங்க தானே?
போ நான் வரேன்.
ஏன் கீழே போடுறாங்க
அடே குளிர குளிர பாரா எப்படி அடிக்குது. போ போ போ. அப்படியே அந்த அண்ணாட பாதையை கேட்டு ஒரு வீடு உண்டு. இப்போ நாங்கள் தாண்டி வந்தோம் தெரியுமே அந்த நீர்வீழ்ச்சி, அதுக்கு கிட்ட நின்னாங்க. அதை வந்து தூரத்தில் பார்த்தா தான் அந்த நீர்வீழ்ச்சின்ற வியூ வந்து வடிவாக இருக்கும்.
பாரு, மூணு பேர் போகிறோம். இறங்குதா?
அதில் பாருங்க
ஆ சரி சரி, இறங்குதான் பாரு, மூணு பேர் போகிறோம்.
தண்ணி வந்து குறைவாக தான் போகுது. ஆனால் இதில் வியூ உண்மையாக நல்லா வடிவான ஒரு வியூ உண்டு. இப்போ அதை தான் பார்க்க வந்திருக்கோம். அதை தான் இப்போ தாண்டி வந்தாங்க. ஆனால் அதில் பார்க்குறத விட அந்த நீர்வீழ்ச்சியை தூரம் நின்று பார்க்க அந்த வியூ வந்து நல்ல வடிவாக இருக்குது. சரியாக இந்த இடத்துக்கு வாரம் மழை வந்துட்டுது. அதில் ஒரு வீடு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியாது சிலது. அந்த வீட்டால் வந்து அப்படியே இதுக்கால வந்து இந்த தேயிலை தோட்டத்துக்கால ஏறி வந்து நாங்கள். அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அப்படியே அதுக்கால வந்து பாருங்கள் டிராக்டர் எல்லாம் போகுது. அதான் வந்து பாதை. இதில் ஒரு இது எஞ்சாலுவா இதில் என்ன இருக்குது? இதில் பாருங்கள், இதில் அந்த கல் இருக்குது பாருங்கள், gerandi ella waterfall.
கேரண்டி.
இதான் அந்த வியூ பாயிண்ட். போல் வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபது மீட்டர் உயரம். வாடா இப்போதான் தெரியுது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலும் இப்போ அந்த வியூ பாயிண்ட்டை வந்து பார்த்ததால ஒரு சந்தோஷம் ஒன்று வந்துட்டு. ஆனால் விரைக்கு இல்லாமல் நல்ல கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் அந்த வியூ பாயிண்ட் வந்த அப்புறம் இந்த கஷ்டமெல்லாம் தெரியலை. இதால் போகணும். இந்த பாதையை பாருங்க. வாடா டேய், பார்க்க வேண்டாம். கேரண்டி கினி வாட்டர் ஃபாலுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஓ ஓ ஓ அங்கே போகலாம், அங்கே போகலாம். இதால வா.
கீழே போகலாம்.
டேய், இது இது கொஞ்சம் கவனமே.
இதுதானே அந்த கல் அழகா செஞ்சு வச்சிருக்கேன். அப்புறம் புதையல் மாதிரி.
எப்படி இருக்கு மேடம்? இதால கொஞ்சம் ஆ ஓ ரங்கலாம்.
இது கீழே இறங்கி போகலாம்டா, கீழே இறங்கி போகலாம்.
இதுல இருந்து தான் நிறைய பேர் அந்த ஃபோட்டோ எடுத்ததை பார்த்துங்க. வழுக்குது. ஆபா
ஏய் எங்களை வீடியோ எடுங்க ஒட்டோ.
வெடி இதுதான் வந்தது வெடி. ஏய்
டேய்
நாளைக்கு போயிடாங்க.
நீர்வீழ்ச்சியை பாருங்க கொஞ்சால. டேய் நாங்கள் அந்த இடத்த பாரு அப்படியே. வா வா கவனமா வா.
வாட்டோ தூங்கிட்டு போயிடாரா. மணியா இருக்கு வேற லெவல்.
இடத்தை பாருங்கோ எப்படி என்று. கீழே இரு, கீழே இரு. நாங்கள் அந்த பாதையில பாருங்க எப்படி இருக்கண்டு. இதான் அந்த நீர்வீழ்ச்சி.
நான் பாரு, எங்க அப்பா இருக்காரா.
Garandigini ella வாட்டர் ஃபால்ல ஒரு சினிமேட்டிக் வீடியோ பாப்போம் எப்படி இருக்கண்டு. கவனமா போ, விழுந்துடாத.
Okay done.
அட மழை வந்துட்டா டேய்.
டேய் வாடா ப்ரோ, இப்போ நாங்கள் இருக்க இடம் தான். கவனமா வாடா டேய் தீபு.
இங்க நிக்கலாமாடா?
ஓ இப்போ வெளித்தெல்லாம் மேலே கீழே இதில் தானே வந்துருப்பானா.
டேய் லைட் அடிக்கிறா டேய்.
வாடா டேய், லைட்டு தேவைடா. கவனம் வழுக்குது.
அப்படியே ரங்கையெல்லாம் கிடக்கு.
போனதா? ஆ இதில் காலில் கால வை. சம்போ சிவ சம்போ.
கயிறு கட்டி இருக்கு.
இல்லை இல்லை வாங்க வளர்த்தான். இந்த காலில் கால வை. ரெண்டு எருமை மாடு இங்கே தானே நிற்கிது.
போட்ட போல் பி பாயிண்ட்ல தான் நிற்கிறோம். இப்போ இதில் என்னத்தை நிற்கிறோம்னா மழை வந்துட்டு இப்போ அந்த மேலே இருந்து கீழால இறங்கி அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நிற்கிறோம். அப்படியே நாங்கள் இதில் இருந்து வீட்டை போக போகிறோம். வீட்டை வந்து என்னத்தில் போக போகிறோம்டா, நடந்து போக போகிறோம்னு சொல்ல மாட்டேன். ஏன்டா நடந்து வந்து அனுபவப்பட்டாச்சு.
அதுவும் பாதரி அவங்க கூட்டி வந்த விவேக்
சரியா கொண்டு வந்தானே.
சரியா கூட்டியான்னு சொல்லி, ஆனா பாதை சரிதான், கஷ்டமா இருந்தது.
ஆனா பாதை சரிதான், அதை கொலைப்படாது வினித் குமார்.
நீங்க ஓ ஓ என்ன மேட்ட கைடர். இப்போ இதுல இருந்து நாங்கள் பஸ்ஸில் போக போகிறோம். பஸ் வந்து ஒரு இதுல இருந்து கடைசி பஸ் ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கு இருக்கான். அஞ்சரை ஏன்னா அஞ்சரைக்கு இருக்கு. இப்போ அதில் போய் அப்படியே நாங்கள் புசலாவை போய் புசலாவில் இருந்து இன்றைக்கு வந்து விதமுல்லை அங்கே தான் போய் தங்க போகிறோம், மினித்தாங்கல் ஊரில். இப்போ இதுலேருந்து நீங்கள் இப்போ புசலாவுக்கு போகிறோன்னா பஸ்ஸு டிக்கெட் வந்து எவ்வளோண்டா சிடிபிக்கு வந்து நூற்றி இருபது. இதே நீங்கள் ப்ரைவேட்டில் போகிறதா இருந்தால் இருநூறுவா. போய்தான் பார்க்கணும். அப்படி இதில் இருந்து பாருங்க, பின்னுக்கு வந்து அந்த வியூ பாயிண்ட் நீர்வீழ்ச்சி அப்படியே நல்ல வடிவாக இருக்குது. இப்போ நீங்கள் யாராச்சும் இந்த ஓட்டப்போல பார்க்க வர்றதா இருந்தால் ரெண்டு பாதை இருக்குது. ஆனால் ஒரு பாதை வந்து மெயின் பாதை தான், மற்ற பாதை வந்து இப்போ வெதமுள்ள ஊர் இருக்குது தானே, அதுலேருந்து முறுக்குரம்புடை வந்து முறுக்குரம்புடையிலேருந்து இந்த ஊருக்கு வர்ற மாதிரி இருக்கும். இந்த ஊரோட பேர் வந்து புரோட்டோக், அதானே பேர். பேர் வந்து வேக வருது இல்லை, அதான் பிரச்சனை. ஆனால் நான் சொன்ன அந்த பாதை வந்து பைக்கில் வர்ற மாதிரி தான் இருக்கும். இதே நீங்கள் இப்போ மற்ற பாதையால் வந்து காரில் எண்ணத்தில் வர்றனாலும் வரலாம். அந்த பாதை வந்து புசலாவை புசலாவிலேருந்து புரோட்டோக் போகிற ரோட். இப்போ நீங்கள் வர்ற வழியில் யாராச்சும் கேட்டால் தெரியும். அப்படியே இப்போ நீங்கள் பஸ்ஸில் வர்றதா இருந்தால் புசலாவில இருந்து பஸ்ஸில் ஏறி நீங்கள் என்ன சொல்லுவோம், இப்போ அந்த கரண்டியில் ஓட்ட போல போகிற இடத்துல ரக்கி விட சொன்னால் அவையிலே ரக்கி விடணும். அட்டையெல்லாம் நிறைய கடிச்சிட்டு அட்டையெல்லாம் நிறைய கடி வண்டி தான் இப்போ இதில் நிற்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மழை நல்லா பிளந்துட்டு ஓடுறா டேய்,
ஓடுறா ஓடுறா.
எங்கடா நிக்கிற மதி?
எங்க நிக்காத பஸ்ல ஒன்னா ஏறணும்.
வீடு எங்கேயா இருந்தால் அதுக்கே இருக்கலாம் என்ன.